ரொம்பவே உங்களுக்கு வந்து பணத்தை மிச்சப்படுத்தும். ஏன் அப்படின்னா இதில் வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பை ஒன் கெட் ஒன் இந்த மாதிரி ஆஃபரில் வந்து நிறைய அந்த லிக்விட்லாம் வாங்கி வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த லிக்விட் வந்து சீக்கிரமாக தீந்துரும் அப்படின்றதுக்காகவே சோப் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம லிக்விட் வாங்குறோம் இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிக நாளைக்கு வர்றதுக்கு ஸோ இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கா அரை இது இல்லை முக்கால் டம்ளர் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை ஊற்றிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எடுத்திருக்க டம்ளர் அளவு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம நல்ல தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க இதில். ஸோ இப்போ தண்ணி வந்து இதில் ஊற்றி ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதோட குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு ரொம்பவே அதிகரிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோக்கு நம்ம இவ்வளோ யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ பாத்திரம் விளக்கும் போது நம்ம என்ன செய்வோம்னா ஒரு பவுலில் ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அந்த தண்ணியை வந்து அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அது திரும்ப நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ரெகுலராக நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பாட்டில் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த இதில் வந்து இந்த லிக்யூடை வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி ஊற்றும் போது நம்மளுக்கு எதுக்காக அப்படின்னா நம்ம பாத்திரம் விளக்கும் போது ஒரு பவுலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை தொட்டு தொட்டு விளக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே மிச்சமாகும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே பார்க்க ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸாக தெரியலாம், ஆனால் இது எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து அதை வந்து சிந்தாமல் ஊற்றிக்கிட்டாச்சு. ஸோ இப்போது இதை வந்து நம்ம மூடிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பாட்டில் வந்து இப்போ புதுசு நம்ம எடுத்திருந்தோம். அதில் வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம் பாருங்கள், கொஞ்சோண்டு எடுத்திருக்கோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கா பாட்டில் அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளை வரைக்கும் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே மிச்சமாகும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சு நம்ம தேய்க்காமல் இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த ஸ்பாஞ்சில் மட்டும் ஊற்றிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தேய்ச்சி எடுக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை பாத்திரம் வரைக்கும் நம்ம தேய்ச்சி எடுக்கலாம்னா இப்போ நான் கொஞ்சோண்டு ஊற்றினேன் இல்லையா, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பாத்திரங்கள் வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த நுரையும் வந்து அவ்வளோவா இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது கழுவும் போது ரொம்பவே ஈஸியாகவும் கழுவிடலாம், தண்ணியும் மிச்சமாகும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.